ஒரு பெரிய எலுமிச்சம்பழம் சைஸ்க்கு பார்த்தீங்கன்னா புளி எடுத்திருக்கோம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நாட்டு சேவலை வச்சு நல்லா காரசாரமான chinthamani பாத்தரல அவங்க. Leg piece. எப்பயுமே இந்த chinthamani ரெசிபி செய்யும்போது பார்த்தீங்கன்னா இந்த நாட்டுக்கோழி, நாட்டு சேவல் எதுவாக இருந்தாலும் பார்த்தீங்கன்னா சின்ன சின்னதாக தான் கட் பண்ணி போடணும். கோழியை பார்த்தீங்கன்னா கட் பண்ணி சுத்தமாக கழுவி எடுத்தாச்சுங்க. இப்போ chinthamani ரெடி பண்ணிடலாம். இந்த ரெசிபிக்கு பார்த்தீங்கன்னா மிளகா வந்து விதையில்லாம தாங்க சேர்த்தணும். பாருங்கள், இதுக்குள்ளே இருக்க விதையெல்லாம் அப்படியே எடுத்துடணும். இரநூறு எம்எல் நல்லெண்ணெய், ஆறு வரமிளகா பார்த்தீங்கன்னா விதைய எடுத்து வச்சுருக்கோங்க, இப்போ சேர்த்துக்கலாம். அரை கிலோ சின்ன வெங்காயம், மூணு கொத்து கருவேப்பிலை, ஐம்பது கிராம் அரைச்சி இஞ்சி பூண்டு விழுது. இஞ்சி பூண்டு பார்த்தீங்கன்னா பச்சை வாசனை போக வரைக்கும் நல்லா வதக்கி விட்டாச்சுங்க. இப்போ ரெண்டு கிலோ நாட்டு சேவல் சேர்த்துக்கலாம். முக்கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், இந்த நாட்டுக்கோழி அப்படியே வெந்து வரட்டுங்க. ஒரு பெரிய எலுமிச்சம்பழம் சைஸ்க்கு பார்த்தீங்கன்னா புளி எடுத்திருக்கோம். இதை அப்படியே போட்டு அப்படியே ஊற வச்சிடலாம். பத்து வரமிளகா பார்த்தீங்கன்னா விதையில்லாமல் எடுத்து வச்சுருக்கோங்க. இதை அப்படியே மிக்சி ஜாரில் போட்டு இது கூடவே கொஞ்சமாக தண்ணி, அவ்வளோதாங்க. இதை வந்து பார்த்தீங்கன்னா நைஸாக அரைக்கக்கூடாது, ஒன்று ரெண்டாக அரைச்சிக்கலாம். கோழி பார்த்தீங்கன்னா முக்கால் வேக்காடு வந்துருச்சுங்க. இப்போ அரைச்சி வச்சிருக்க மிளகா சேர்த்துக்கலாம். அரைச்ச மிளகா, கல்லுப்பு, அவ்வளோதாங்க. இந்த நாட்டுக்கோழி அப்படியே வெந்து வரட்டுங்க. கோழி பார்த்தீங்கன்னா வெந்துட்டே இருக்குங்க. இந்த கேப்பில் பச்சை புளி ரசம் வச்சிடலாம். சீரகம், மிளகு, அது கூடவே பூண்டு, வெங்காயம், ஒரு பச்சை மிளகாய், ரெண்டு கொத்து கருவேப்பிலை, இதையும் சேர்த்து அப்படியே இடிச்சுக்கலாம். அவ்வளோதாங்க, இடிச்சாச்சு. நம்ம ஊற வச்ச புளி பார்த்திங்கன்னா நல்லா ஊறிடுச்சுங்க. இதை அப்படியே கரைச்சி எடுத்துக்கலாம். கரைச்ச புளியை அப்படியே வடித்து எடுத்துக்கலாங்க. நம்ம இடித்து வச்சுருக்க வெங்காயம், பச்சை மிளகா, கல்லுப்பு, கட் பண்ண மல்லி இலைகள், ரசத்துக்கு தேவையான அளவு தண்ணி. அவ்வளோதாங்க. இதை அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். அவ்வளோதாங்க, அடுப்பே பற்றாமல் பச்சை புளி ரசம் ரெடி. அவ்வளோதாங்க, நாட்டுக்கோழி chinthamani சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. வா, நல்லா சூப்பரான நாட்டுக்கோழி குழம்புங்க. Leg piece. நாட்டுக்கோழி chinthamani அப்படியே சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. நம்ம இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு நாட்டு சேவல் வாங்கியிருந்தோம். அதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக வந்து நாட்டுக்கோழி குழம்பும் கொஞ்சத்தை பார்த்தீங்கன்னா chinthamani பண்ணியிருந்தோம். இப்போ உடனே சாப்பிட்லாங்களா? நாட்டுக்கோழி தண்ணி குழம்பு அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணிங்க. அப்படியே நாட்டுக்கோழி பீஸு வச்சு சாப்பிடணும். chinthamani பாருங்கள், நல்லா காரசாரமாக செஞ்சுருக்கோங்க. இப்போ அப்படியே அந்த சாப்பாடு குழம்போட மிக்ஸ் பண்ணி chinthamani வச்சு அப்படியே சாப்பிட்றோம். இந்த சாப்பாட்டை அந்த குழம்போட மிக்ஸ் பண்ணிங்க அப்படியே இந்த சிந்தாமணியோட சாப்பிடும்போது நல்லா காரசாரமாக சூப்பராக இருக்குங்க சாப்பிட்றக்கே. chinthamani அப்படியே அள்ளி சாப்பிட்ணுங்க. அடா அடா அடா, என்ன டேஸ்ட்டுங்க. இந்த சிந்தாமணிக்கு பார்த்தீங்கன்னா அதிகமாக எந்த மசாலாவுமே கிடையாதுங்க. கல்லுப்பு, மஞ்சத்தூள், அப்புறம் வந்து மிளகா பார்த்தீங்கன்னா அரைச்சி ஊற்றுவோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம், இது மட்டும்தாங்க. அது டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். அடுத்து லெக் பீஸ்.
வேறு லெவலில் இருக்குங்க. பிராய்லர் கோழி லெக் பீஸ் பார்த்தீங்கன்னா நல்லா சாஃப்டாக அப்படி பஞ்சுமாக இருக்குங்க. நம்ம நாட்டுக்கோழி பார்த்தீங்கன்னா லைட்டாக அப்படியே கடிச்சு இழுக்கிற மாதிரி தான் இருக்கும். ரொம்ப நல்லது உடம்புக்கு. chinthamani எடுத்துங்க அப்படியே இந்த வெள்ளை சாப்பாடோட பிசைஞ்சு சாப்பிடணும். சாப்பாட்டோட பிணைஞ்சு சாப்பிட்றதுக்குங்க அருமையாக இருக்குது. கடைசியாக பச்சை புளி ரசங்க. ரசம் ஊற்றிங்க அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணி சாப்பிடணும். பச்சை புளி ரசம், அது கூடவே chinthamani. இந்த பச்சை புளி ரசத்துக்கும் சிந்தாமணிக்கும் டேஸ்ட்டு வேறு லெவல்.
இன்றைக்கி நாட்டு சேவல் வச்சு chinthamani பண்ணியிருந்தாங்க. டேஸ்ட் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருந்துச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் banana leaf cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். பாய்.